அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ரம்ஜான் திருநாள் என்பதால் எனக்கு விடுமுறை இருந்ததுங்க. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் பூரி செய்யலாம். ஏன்னா இத்தனை நாளும் பூரி செய்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்காது. இன்னொன்று என்னென்னா, சப்பாத்தி பூரி செய்கிறதுனால எனக்கு அலர்ஜிங்க. ஏன்னா அது திரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அதை வந்து பூரி சப்பாத்தி செய்யணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு லீவுன்றதுனால சரி பூரி செய்யலாம், பிள்ளைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அப்படின்றதுனால வீட்டிலேயே செய்யலாம். சரி பூரி செஞ்சிடலாம், அதுக்கு வித்தியாசமான ஒரு சைடிஷ் செய்யணும், ஒரு கிரேவி மாதிரியும் இருக்கணும், நான்வெஜ் குழம்பு மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு ஐடியா பண்ணி செஞ்சது தான் இந்த புது விதமான வித்தியாசமான குழம்புங்க. இதை பாருங்க, இது வித்தியாசமாக இருக்கும். அதாவது வெங்காயம் தக்காளி, அதாவது சின்ன வெங்காயம், ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம், தக்காளி, சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிள மிளகாத்தூள், உப்புத்தூள் போட்டுட்டு வதக்கிட்டு அதில் வெங்காயத்தாளை பச்சையாக இருக்கும் இல்லையா வெங்காயத்தினுடைய கிராஸ், அதை போட்டு வதக்கி அதில் பாசிப்பருப்பு ஊற வச்சதை போட்டு அதில் ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டு அதை நான் வேக வச்சு விசில் போட்டு எடுத்து கரண்டி போட்டு கலர்னா அந்த குழம்பு ரெடிங்க. பூரிக்கு இந்த நான் புதுவிதமாக ட்ரை பண்ண இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்களா. இதுக்கடுத்து இது காலையில் டிஃபன் முடிஞ்சிச்சு. சரி, அதுக்கடுத்து ஒரு ஸ்வீட் வகை செய்யணுன்றதுனால உடனே இந்த சப்பாத்திக்கு பிசைஞ்ச மாவே மீந்து இருந்ததுங்களா, அந்த மாவில் ஒரு ஸ்வீட்டு செஞ்சோங்க, ஸ்வீட் ஐட்டம். இதுக்கு நடுவில் பாருங்கள், நான் டிஃபன் முடிச்சிட்டேன். இட்லி, கார சட்னி, பொட்டுக்கடலை சட்னி சாப்பிட்டேங்களா. நான் வந்து ஆயில் பொருள் நிறைய சாப்பிட மாட்டேன். அதனால ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு பூரியை மட்டும் டேஸ்ட் பண்ணங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த புது வகையான குழம்பு. அப்புறமா அந்த ஸ்வீட்டு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஸ்வீட்டு நான் செய்முறையை சொல்கிறேன் பாருங்க. சர்க்கரை, உப்பு எடுத்துக்கணும் தேவையான அளவு, கோதுமை மாவு, கொஞ்சம் சீரகம், முந்திரி பருப்பு, அதுக்கடுத்து சிறுதானியம் சாம், இதெல்லாம் போட்டு பிசைஞ்சுக்கணுங்க. பிசைஞ்சிட்டு போண்டா சுடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்குவத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் இந்த போண்டாவை விட்டு எடுத்தோம்னா அப்படியே சும்மா கடையில் விற்கிற அந்த பணியாரங்கள், இனிப்பு பணியாரங்கள் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்குங்க. அப்படியே ரியலா நான் வீட்டில் செஞ்சதே இவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால வெளியில முடிஞ்ச அளவுக்கு செய் வாங்கி கொடுக்கறத விட்டுட்டு குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப பிள்ளைங்களுடைய எதிர்காலமும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். பாருங்க, அருமையான இனிப்பு பணியாரங்களும் ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு மொத்தமாக காலையிலேயே கொஞ்சம் எல்லாமே ஸ்பெஷலாக ஐட்டங்களாக தான் போயிட்டுருக்கு. அதனால இன்னைக்கு இப்படிப்பட்ட உணவுகளை நான் செய்த அந்த ரெசிபிஸும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது பிரயோஜனமாக இருக்கும் உங்களுக்கு நான் நம்புகிறேன். என்னுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய அன்பு சகோதரி எஸ்தர் ஜெகதீஸ்வரியை ஆதரிங்க. ஏதாவது செய்முறை விளக்கம் தெ தெரியலன்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ல போடுங்க, நான் சொல்கிறேன், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். இந்த இனிப்பு ப பணியாரத்தை செய்கிறதுக்கு ஒரு வாழைப்பழமும் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். வாழைப்பழத்தை போட்டு அந்த ஸ்வீட்னஸ் ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்துப்பு தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுவோம், இந்துப்பு போட்டிருக்கோம்.
ஆ இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இது எந்த எண்ணெயில் செஞ்சது தெரியுங்களா? கவர்மெண்ட்டு ரேஷனில் கொடுக்கக்கூடிய பாம் ஆயில் எண்ணெயில தான் நான் செஞ்சேன். பாம் ஆயில் எண்ணெயில் பலகாரங்களை பொரிச்சு எடுத்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நான் பாம் ஆயில் யூஸ் பண்ணுறதுல தான். ஆனால் இந்த முறை நான் பாம் ஆயிலில் சுட்டு சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாமே டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒன்று ஒன்று தான் நான் சாப்பிட்ருக்கேன். எண்ணெய் பொருள் அதிகமாக சாப்பிட மாட்டேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வளர்கிற பிள்ளைங்களுக்கு தான் நம்ம செஞ்சு கொடுக்கணும். நம்ம வந்து ஒரு நாற்பது வயசு ஆகுதுனாலே நம்மளாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. இதையெல்லாம் நம்ம பேணி பாதுகாக்கும் போது நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம சமுதாயமும் நல்லா இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.